நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதமாக அரிசி, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடைகளில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இதன் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். அத்துடன் பண்டிகை காலங்களில் அரசின் சலுகைகள், நிவாரணப் பொருட்கள் என அனைத்துமே ரேஷன் கடைகள் வாயிலாகவே வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகை வருவதால் முன்கூட்டியே வங்கி கணக்கில் பணம் செலுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் 1000 ரூபாய் பெற புதிதாக 11.85 லட்சம் மேல்முறையீட்டு மனுக்கள் வந்துள்ளன. இதனால் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்காக கூடுதலாக 8 வட்டாட்சியர், 101 துணை வட்டாட்சியர்களை நியமித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகையையொட்டி முன்கூட்டியே 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையானது சம்பந்தப்பட்ட பயனாளர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துக்கு மேல்முறையீடு செய்த புதிய மனுக்களை பரிசீலனை செய்யறதுக்காக கூடுதலாக அதிகாரிகளையும் நியமிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த உரிமை தொகையானது வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.